இந்த பகுதிக்கு வந்தால் இடத்தை விட்டு போகவே மனம் வராது. மலை போட்டிருக்கு பாருங்க, மலை போட்டிருக்கு. இங்கும் வந்து இந்த பகுதியில் பாருங்க பிரம்மாண்டமான ஊஞ்சல் ஒன்று அமைக்கப்பட்டிருக்கு. அங்கால அங்கால ஃபுல்லாக வந்து கடல்ல பனங்கூடல். இங்கே பாருங்க பனங்கூடல், அமைதியான இடம். வளம்பெரிய வந்து இந்த இடம் வந்து சனி ஞாயிறுன்னு சொன்னாலே ஆரவாரமாக இருக்கும். இன்றைக்கி அமைதியாக இருக்கேன்னு சொன்னால் இன்றைக்கு கிழமை நாள் நல்லபடியாக அமைதியாக இருக்குது. சுற்றுலா பயணிகள் கொஞ்சம் பேராக வந்திருக்கணும். பிரம்மாண்டமான சவுக்கு மரம் பாருங்கள், இப்படி சவுக்கு மரங்கள் அழகே அப்படி தான் இருக்குது பாருங்கள். இங்கால கடல். இதுதான் வந்து கசூரினா பீச், கசூரினா உல்லாச கடற்கரை. அங்கால அங்கால ஃபுல்லாக வந்து கடல்ல. அங்கால சுற்றுலா பயணிகள் வந்து சுற்றுலா பயணிகள் வந்து குளிச்சு கொண்டிருக்கணும். பொழுதுபோக்கக்கூடிய இடம் கசூரினா பீச். இருக்கா கடற்கரைக்கு போய் வருவோம். ம் நல்லா இருக்குது. ஆனால் வெயில் கொஞ்சம் கூட இருக்குது. இங்கே இங்கே பாருங்க கசூரினா பீச்சின் அழகு கொஞ்சம் பிரம்மாண்டமாக இருக்குது. ஆங்காங்கே குடும்பம் குடும்பமாக சிறு சிறிய அளவில் தான் குளிச்சு குளிக்க பார்த்தா தெரியும். லீவு நாட்கள் சிறிய நாட்கள்னு சொன்னால் வந்து மக்கள் கூட்டம் அலைமோதும். நாங்கள் வந்தது வந்து ஒரு கிழமை நாள் என்றபடியாக சொற்பளவிலான மக்கள்லாம் இருக்கணும். அதுவும் வெளிநாட்டவர்கள்லாம் நிற்கிறார்கள். சமூக மரத்தை பாருங்கள், அதாவது மேலாக நிற்கிது. இந்த மேலாக நிற்கிதுன்னு சொல்லல, அந்த வேரை பாருங்கள், மேலாக நிற்கிதுன்னு சொல்லல. அது தண்ணி பரப்பு. நாங்கள் முந்தி வரும்போதெல்லாம் தண்ணி வந்து இங்கே வரையெல்லாம் வரும், கடல் நீர் மழை காலத்தில் வரும். இப்போ கோடை காலம் முன்னாடி அங்கே நிற்கிது. தண்ணி வந்து இங்கே வரையும் அடிக்கிறது முந்தி. அதனால் வந்து இந்த இது மறிப்பு ஏற்படுத்த இந்த மரத்தின் வேர் இப்படி இருக்குது. இந்த பகுதியிலும் அங்கங்கே மீன் பிடி நடவடிக்கை இருக்குது. அங்கே ஒரு மீனவ ஐயா போகிறார். வலை போட்டிருக்கு பாருங்கள், வலை போட்டிருக்கு. இங்கும் வந்து இந்த பகுதியிலும் வந்து சிறிய அளவில் மீன் பிடி நடவடிக்கை இருக்குது. மற்றிலும் முற்று முழுதாக இந்த பகுதி வந்து சுற்றுலா சுற்றுலா பயணிகளை கவருவதற்காக தான் இந்த பகுதி அமைச்ச அமைக்கப்பட்டிருக்குது. பகுதியில் பாருங்க பிரம்மாண்டமான ஊஞ்சல் ஒன்று அமைக்கப்பட்டிருக்கு. ஊஞ்சல் சிறியவர்கள் சரி பெரியவர்கள் வந்து ஆடக்கூடிய மாதிரி அவுட்டோர் ஷூட் பண்ணக்கூடிய மாதிரி அந்த இடம் அமைக்கப்பட்டிருக்கு பாருங்கள். இந்த பகுதிக்கு வந்தால் இடத்தை விட்டு போகவே மனம் வராது. அங்கே அப்படி பாருங்கள், இந்த சிறியவர்கள் பெரியவர்கள் எல்லாம் வந்து ஊஞ்சல் ஆடி விளையாடி கொண்டிருக்கணும். அவ்வளோ ரம்மியமான பகுதி. வெளிநாட்டவர்கள் அதிகம் வந்திருக்கணும் இன்றைக்கு.
நாங்கள் இனி அடுத்த இடம் ஊரை நோக்கி போகணும். பீச்சில் கொஞ்சம் ஊரை இளைப்பாரி பொழுதை கழிச்சிட்டோம். இனி ஊரை நோக்கி போகலாம் வாங்க. இதில் பாருங்கள் வந்து ஒரு அரச மரமும் ஆலமரம் வேப்ப மரம், அரச மரமும் வேப்ப மரம் இணைஞ்சிருக்கு. அது கீழே வந்து ஒரு ஆலயம். அதை நாங்கள் இந்த ஊர் மக்கள்கிட்ட குலதெய்வமாக இருக்குது. நிறைய பொங்கல் வழிபாடு நடைபெற்றிருக்கு. இதுக்கு முன்னால் அப்படியே பார்த்தான் ஈழத்து சிதம்பரம், அதாவது யாழ் மாவட்டத்தினுடைய காரைநகர் சிவபூமியில் காரைநகரிலே அமைந்திருக்கின்ற ஈழத்து சிதம்பரம் வரலாற்று சிறப்புமிக்க சிவன் ஆலயம் இங்கே இருக்குது. என்ன காரணம்னு சொன்னால் நான் உள்ளே போக முடியாது, போக முடியாத இல்லாமல் அதால் போக இல்லாது. இதுதான் வந்து கார காரைநகர் ஈழத்து சிதம்பரம் ஆலயத்தின் முகப்பு நுழைவாயில். இதுக்குள்ளே போய் தான் கோயிலுக்கு போகணும். வரலாற்று சிறப்பு மிக்க இந்த ஆலயத்தை இதிலேருந்து வழிபட்டு விட்டு செல்லலாம். பாருங்கள், அரச மரம் பாருங்க, அரச வேம்பு அடியில் ரெண்டு இணைஞ்சு ஒரே இதில் இணைஞ்சிருக்கு பாருங்கள். இல்லை விநாயகர் சிலை ஒன்று அடி இடையில் வச்சிருக்குது. இங்காலே ஒரு ஆலயம் இருக்குது. இது வந்து அம்மன் வழிபாடு, நாக நாக வழிபாடு. இங்கே பாருங்கள், இந்த ஆலமரத்து அரச மரமும் ம வேப்ப மரமும் இணைந்து பாருங்கள் எப்படி பின்னி பிணைஞ்சிருக்குன்னு சொல்லி மிகவும் கண் பக் பக்தி பூர்வமான ஒரு காட்சி பாருங்கள். அந்த ஆல அரச மரம் ஆல சாரி ஆல அரச மரமும் வேப்ப மரமும் ஆக பெரிய மரங்களில் இருந்தாலும் இந்த இடத்துல குளிர்மையாக இருக்குது. இது ஒரு விநாயகர் ஆலயம். இங்கால பாருங்கள், பொங்கல் நடவடிக்கைகள் இங்கே நடைபெற்றிருக்கு. கார்னர்லேருந்து பீச்சிலேருந்து நாங்கள் வந்து திரும்பவும் வந்து இந்த பொன்னால சந்திக்கு வந்துட்டோம். இதுதான் சந்தி, பொன்னால சந்தி. யாழ்ப்பாணம் காரைநகர் சாரி யாழ்ப்பாணம் மானிப்பாய் போன்ற பகுதியில் போகக்கூடிய இடங்கள் தான் இருக்குது. நாங்கள் போக போகிறது வந்து இந்த பகுதி இந்த பகுதி இந்த பகுதி என்று சொன்னால் இது வந்து பொன்னாலை வரதராஜ பெருமாள் அம்புகோல் கோலப்பட்டினம் தாண்டி நாங்கள் அப்படி ஒரு பயணத்தை தொடரலாம். பாருங்கள் செல்வோம்.